இல்பிஹார் அப்படிங்கிறவங்க இலங்கையிலிருந்து கேட்குறாங்க. எனது நண்பர் ஒருவர் தொழில் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு என்னிடம் ஒரு தொகை பணம் கேட்கிறார். அதை 2 மாதத்திற்கு பிறகு தருவதாகவும், தரும்போது நான் கொடுத்த பணத்தை விட குறிப்பிட்ட ஒரு தொகை பணத்தை மேலதிகமாக நன்கொடையாக தருவதாக கூறுகிறார். இந்த மேலதிக பணம் வட்டியோடு சேருமா அல்லது நன்கொடையோடு சேருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேலதிகமான ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் கொடுக்குறோம்னா அவரிடமிருந்து நம்ம கொடுத்த பணத்தை வாங்கணும். அதை விட கூடுதலாக வாங்கினோம்னா அது வட்டி. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த மாதிரி வாங்குறது தான் வட்டி, அது கூடாதுன்னு சொல்லிட்டு இது நம்ம எல்லாருமே புரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஆனால் இப்போ அதில் ஒரு கூடுதலான ஒரு வேறொரு அம்சத்தையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அது என்னன்னு கேட்டால், நாம் வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி செலுத்துவது. இது வந்து திரும்ப செலுத்துறவர் சம்மந்தப்பட்டது, கடன் கொடுத்தவர் சம்மந்தப்பட்டதில்லை, கடனை வாங்கினவர் சம்மந்தப்பட்டது. வாங்கினவர் ஒரு 10,000 ரூபா 1 லட்சம் ஏதோ வாங்கினார். வாங்குறதை வச்சு தன்னுடைய நெருக்கடிகளில் வந்து நெருக்கடியான காலகட்டத்திலிருந்து மீண்டு வந்தார், அல்லது லாபம் சம்பாதிச்சார், ஏதோ ஒன்று பண்ணினார். அதுக்கு பிறகு நமக்கு நெருக்கடியான கட்டத்தில் உதவி செஞ்சாங்களே அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு நன்றி உணர்ச்சியோடு தான் வாங்கினதை விட அதிகமாக அவர் திருப்பி செலுத்துறார். இது மார்க்கத்தில் கூடுமானா இது கூடும். கூடும் என்பதை விட இது சிறந்தது. இது வந்து இது மாதிரி நடத்துறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில பேரிடத்துல கடன் வாங்கியிருந்தாங்க. அவங்க திரும்ப வந்து கேட்குற நேரத்தில் வாங்கியதை விட அதிகமாக நபி அவர்கள் கொடுத்தார்கள் என்பதற்கு நிறைய சான்றுகளை ஹதீஸ்ல பார்க்குறோம். இது வந்து அழகான முறையில் கடனை திரும்ப செலுத்துறது அப்படின்னு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இப்படியான ஒரு முறையில் ஒருத்தர் தான் வாங்கின கடனை விட கூடுதலாக கொடுத்தாருன்னா அதை பெற்றுக்கொள்வது எந்த வகையிலும் கொடுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டால் அப்போ வாங்கினா தானே கொடுக்க முடியும். வாங்கக்கூடாதுன்னு இந்த பக்கம் ஆர்டர் போட்டாச்சுன்னா அந்த பக்கம் கொடுக்க முடியாது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிரும். இப்போ நீங்கள் கொடுங்கன்னு சொல்லப்பட்டுருச்சுன்னா அப்போ நீங்கள் வாங்கிக்கிங்க என்பதும் அதற்குள்ளே அமைந்திருக்கிறது. இதில் என்ன கவனிக்கணும்னா, நீங்கள் நான் 10,000 ரூபா கொடுத்துருக்குறேன், எனக்கு வந்து நீங்கள் 11,000 ரூபாய் திருப்பி தரணும் அப்படின்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணாமல், அதுக்கான ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் கொடுத்த கடனை வாங்கணுங்கிற எண்ணத்தோடு நீங்கள் நம்ம ஒரு உதவிக்காக வேண்டி கொடுத்தோம், ஒரு நெருக்கடி நமக்கு எல்லாம் கொடுத்துருக்குறான், நம்ம உதவி செய்வோம் என்ற நோக்கத்தில் அந்த நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் செய்யணும். அவர் அவராக தானாக முன் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பணத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அதை பெற்றுக்கொள்வது மாறுபாடு அடிப்படையில் எந்த வகையிலும் தவறானதில்லை. அது அவருடைய நிலையில் அவருக்கு கூடுதல் நன்மைகளை பெற்றுத்தரும். அது சிறந்த ஒரு பண்பு என்று தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது.